வணக்கம் மக்களே, Arani புத்திர காமேட்டீசுவரர் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். நீண்ட நாட்களாக குழந்தை வரம் வேண்டுவோருக்கு பலன் தரும் தலம். எனவேதான் இவரை நாம் புத்திர காமேட்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். காஞ்சிபுரத்திற்கு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தென்மேற்கிலும் திருவண்ணாமலைக்கு அறுபது கிலோமீட்டர் வடக்கிலும் அமைந்துள்ளது Arani புத்திரகாமேட்டீசுவரர் கோவில். இறைவியின் திருநாமம் பெரிய நாயகி. குழந்தையற்ற தம்பதியருக்கு குழந்தை பாக்கியத்தை தரும் பிரதான வழிபாட்டுத் தலமாக இக்கோவில் விளங்குகிறது. கருவறையில் மூலவர் புத்திரகாமேட்டீசுவரர் ஒன்பது தலை நாகத்தின் கீழ் எழுந்தருளி இருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். இப்பொழுது இந்த கோவிலின் தல வரலாறு காண்போம். அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்தி நீண்ட நாட்களாக தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று கவலை கொண்டிருந்தார். குலகுரு வசிஷ்டர் ஆலோசனைப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து இத்தலத்தில் சிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதன் பின்னர் அவருக்கு ராமர், பரதன், லட்சுமணன், சத்ருக்கனன் என நான்கு பிள்ளைகள் பிறந்தனர். இங்கு சிவனுக்கு கோயில் எழுப்பிய தசரதர் அவருக்கு யாகத்தின் பெயரால் புத்திரகாமேட்டீசுவரர் என்றே பெயர் சூட்டினார். கோவிலுக்கு நேரே வெளியில் தசரதருக்கும் சன்னதி உள்ளது. இவர் சக்கரவர்த்தியாக இல்லாமல் யாகம் நடத்தியபோது இருந்த அமைப்பில் முனிவர் போல கைகளில் ருத்ராட்ச மாலை, கமண்டலம் வைத்து காட்சியளிக்கிறார். தசரதர் தனிச்சன்னதி கொண்டு எழுந்தருளியிருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான பிரார்த்தனை. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் புத்திரகாமேட்டீசுவரரை வழிபட விரைவில் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை வேண்டி புத்திரகாமேட்டீசுவரரை வணங்குவேயார் ஏழு திங்கட்கிழமை விரதம் இருக்க வேண்டும். விரதம் துவங்கும் நாளன்று மதியம் ஒரு குழந்தைக்கு நெய் சோறு தானமாக கொடுத்து அதன்பின் சாப்பிட வேண்டும். இரண்டாம் வாரத்தில் ரெண்டு குழந்தைகள், மூன்றாம் வாரத்தில் மூன்று குழந்தைகள் என்ற அடிப்படையில் ஆறாவது திங்களன்று ஆறு குழந்தைக்கு அன்னதானம் பரிமாறி விரதம் இருக்க வேண்டும்.
ஏழாவது திங்கள்கிழமையன்று இங்கு புத்திரகாமேட்டீசுவரருக்கு செவ்வலரிப்பூ மற்றும் கோயிலில் உள்ள பவன்மல்லி மாலை அணிவித்து மிளகு சேர்ந்த வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். ஆனி பௌர்ணமியன்று சிவனுக்கு சிவாச்சாரியார்கள் புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்துவர். இதிலும் கலந்து கொள்ளலாம். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால் உண்டாகும் புத்திரதோஷம், நாகதோஷம் நீங்க கோயில் வளாகத்தில் உள்ள வேம்பு ஆலமரத்தடியில் தங்கள் நட்சத்திர நாளில் நாக பிரதிஷ்டை செய்தும் புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தியும் வேண்டிக் கொள்கிறார்கள். மேலும் இங்கு கலந்து கொண்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்களும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சொல்வதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இதற்கு ஆதாரமாக நாங்க Arani யில்தான் வசிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்டுக்கு அருகில் உள்ள அக்கா ஒருவருக்கு ஐந்து வருடங்களா குழந்தையே இல்லை. எனவே அவர்கள் இந்த காமேஷ்டி யாகத்தில் கலந்து கொண்டனர். பிறகு ஐந்தே மாதத்தில் குழந்தை உருவானது. பிறகு அந்த குழந்தை பிறந்த பிறகு நமது புத்திர காமேட்டீஸ்வரரை போற்றி அக்குழந்தைக்கு சோமேஸ்வரன் என்று பெயரும் வைத்துள்ளனர். எனவே தாங்களும் Arani க்கு வந்து யாகத்தில் கலந்து கொண்டு குழந்தை பாக்கியம் பெறுங்கள். தாங்கள் வருவதாக முடிவு செய்திருந்தால் அல்லது இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு கமெண்ட்டும் லைக்கும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. ஓம் நமச்சிவாயா.